அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ட்ரீ பேங்க்லேருந்து வந்துருக்கிறோம். உலக சுற்றுச்சூழல் தினத்தை வந்து மே 30ஆம் தேதியிலேருந்து சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு 4 மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா மக்களை தேடி மரக்கன்றுகள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சுற்றுச்சூழல் எவ்வளோ பாதிச்சிருக்கு, நிலத்தடி நீர் எவ்வளோ பாதிச்சிருக்கு, காற்று எவ்வளோ மாசுபட்டிருக்குன்னு நம்ம வந்து மக்களுக்கு இன்னும் அறியாமல் வந்து அவங்க வந்து அன்றாடம் பார்த்திங்கன்னா எப்படி நான் மாசுபடுத்துறதை வந்து பணியில் வந்து அதிகமாக செயல்பட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கே தெரியல எப்படி வந்து நம்ம ஒவ்வொரு விஷயத்தில் நம்ம எப்படி மாசுபடுத்துகிறோன்னு. அதை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணணும்னு சொல்லி இப்போ வந்து இல்லம் தேடி மரக்கன்று எடுத்துன்னு போயிட்டு ஒவ்வொருவருக்கும் மரக்கன்றுகளை வந்து கொடுத்து நம்ம வந்து அவங்களுக்கு சொல்கிறோம். காற்றும் நீரை வந்து ஒரு தொழிற்சாலையில் வந்து தயாரிக்க முடியாது. அந்த தொழிற்சாலையை வந்து எது அப்படின்றத காற்று நீரையும் தயாரிக்கக்கூடியது இந்த மாதிரி மரங்கள் தான். இந்த மரங்களை வந்து ஒவ்வொரு மக்களுக்கு வீட்டு வாசல்லையும் நம்ம நடணும் அப்படின்றதுக்கு வீடு வீடாக நம்ம இல்லம் தேடி எடுத்துன்னு போய் கொடுக்குறோம். அது இல்லாத கல்லூரி மாணவர்களுக்கு, பள்ளி மாணவர்களுக்கு தொடர்ச்சியாக நாங்கள் கண்டினியூவாக அது பயணத்தை செஞ்சிட்ருக்கோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா சென்னையில் வந்து கடற்கரை பகுதியில் வந்து நடைபயிற்சி எடுக்கும் பொதுமக்களுக்கும் இங்கே லைட் ஹவுஸுடைய காவல் நிலையத்தினுடைய பணியாளர்களும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பூத்தில் மரம் வைக்க சொன்னாங்க. அவங்களுக்கும் மரம் வச்சு கொடுத்துருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தண்ணீரை வந்து நம்ம காசு கொடுத்து வாங்கிட்டு இருக்கோம். இப்போ காசு கொடுத்து வாங்குற சூழ்நிலை வந்து காற்றை நம்மளை வந்து எதிர்நோக்கி இருக்குது. இன்றைக்கி வந்து யாருமே வந்து நிலத்தடி நீரை வந்து யாரும் குடிக்கிறது கிடையாது. இருந்தாலும் பார்த்திங்கன்னா பூமியில் வந்து 10 அடி கீழே பார்த்திங்கன்னா தண்ணீர் வந்து மாசுபட்டு இருக்குது. இது வந்து சென்னையில் எல்லா இடத்துலையும் பார்த்திங்கன்னா பரிசோதனை பண்ணாங்கன்னா பார்த்திங்கன்னா எந்த தண்ணியை வந்து குடிக்கிறதுக்கு வந்து ஒரு இது இல்லாமல் இருக்குது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணியை வந்து யாரும் குடிக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம வந்து எது நியூட்ரிஷன் இல்லாமல் இருக்கிற தண்ணியை தான் நம்ம வந்து இன்றைக்கி can water, அந்த சுத்திகரிச்சு இருக்கிற வாட்டரை தான் நம்ம சாப்பிட்டுட்ருக்கோம். அதனால் வந்து மக்களுக்கு வந்து அதிகமான சொட்டிங்ஸ், வேர்வைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். நோய் எதிர்ப்பு வந்து சத்து இல்லை. நிறைய மக்களுக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி பிபி, நீரிழிவு நோயெல்லாம் வந்துட்டுருக்கு. இதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா நம்ம நிலத்தடி நீரை வந்து பகிர்ந்து எடுத்துக்கொள்ளாதது தான். இன்றைக்கி இதுக்கு வந்து நம்ம வந்து அவேர்னஸ் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம இந்த சுற்றுச்சூழல் தினத்தில் வந்து பார்த்திங்கன்னா மே 30ஆம் தேதியிலேருந்து இன்றைக்கி ஜூலை 10 வரையும் பார்த்திங்கன்னா பொதுமக்களுக்கு மக்களை தேடி மரக்கன்றுகள் நம்ம நட்டு கொடுத்துட்டு ஃப்ரீயாகவே நட்டு கொடுத்துட்டு வரோம். எங்கள் சேவையை வந்து அவங்க பயன்படுத்திக்கணும் அப்படின்னு தான். நம்ம முன்னாள் குடியரசுத் தலைவர் ஐயா அவர்கிட்ட நானும் விவேக் சார் நாங்களாம் வந்து ஒரு உறுதிமொழி கொடுத்தோம். அந்த உறுதிமொழி வந்து சார் விவேக் சார் இன்றைக்கி இல்லை, இருந்தாலும் அந்த பணியை வந்து தேவையில்லாமல் நாங்கள் வந்து செஞ்சிட்ருக்கோம். நானும் செல்முருகு சார், நம்ம சார் விவேக் சாருடைய குடும்பத்தார் எல்லாமே வந்து இணைந்து வந்து செஞ்சிட்ருக்கோம். இப்போ கூட சாருடைய விவேக் சாருடைய பிள்ளைக்கு திருமணம் இருந்தது. அந்த திருமணத்தில் கூட குழந்தைங்க வந்து மணமக்கள் வந்து மரக்கன்றுகளை நட வச்சு வறந்த வாழ்த்த மணமக்களை வாழ்த்த வந்தவங்களுக்கு எல்லாருக்கும் மரக்கன்றுகள்லாம் கொடுத்தோம். அந்த பயணத்தை வந்து நம்ம விடக்கூடாதுன்னு சேவைப்பட்டிருக்கோம். இது பொதுமக்கள் வந்து இந்த சேவையை பயன்படுத்திக்கணும், சுற்றுச்சூழலை வந்து மாசுபடாமல் பார்த்துக்கணும் அப்படின்றது தான் இந்த சேவையை நம்ம ஈடுபட்டிருக்கோம்.